Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாசிலன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சிவகுமார், அம்மா சசிகலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இவர் பெரியவர், இவர் பேர் மாசிலன்.
சரி.
சின்னவர் வந்து எஸ்எஸ் கோகுல்னு சொல்லி வீட்டில் இருக்கார், ஐடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு.
சரி.
நான் வந்து வாணிய செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
தம்பி வந்து கம்பெனி நடத்திட்டு இருக்காருங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்க.
சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, இது என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் என்ன இது?
இது வந்து கோல்டு ப்ரஷ் மிஷினரிஸு, மரச்செக்கு மிஷினு.
ஓஹோஹோ, ஓகே
அது வந்து ஆல் இண்டியா லெவல் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே. மருமகள் எப்படி வேணுமா?
என் பையங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
சரி,
பையனை ரொம்ப நல்லா பார்த்துட்டா போதும் and அதுதான் வேணும்.
very good very good, right, okay, excellent.
குடும்பத்தோடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுறோம், அவ்வளோதான். வேறு எதுவும் தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா படிச்சிருந்த பொண்ணாக வேணும்.
சரிம்மா, ரைட், ஓகே. சொல்லுங்கள் மாசிலன், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார் வணக்கம். என் பேர் சார், ஆக்சுவலாக நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு எம்என்சியில் ஒர்க் பண்ணேங்க சென்னையில்.
சரி,
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைலும் ஃபுட்டெல்லாம் செட் ஆகல.
ஓகே,
ஸோ நம்ம கோயம்புத்தூர் தான் நம்ம பூர்வீகம், பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான், படித்ததெல்லாம் இங்கே தான்.
சரி சரி,
ஸோ இங்கேயே வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் ஐடியா. ஸோ அப்பா வந்துட்டு ஒரு சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார், ஒரு ஜாப் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு இருந்தார்.
ஓகே ஓகே, சரி,
ஸோ அதை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர்.
ஓகே ஓகே,
இப்போ ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
super,
ம் ஆல் ஓவர் இந்தியா மிஷின் அனுப்பிட்டுருக்கோம் சார்.
very good. மனைவி எப்படி வேணும்?
ரொம்ப நார்மலான ஃபேமிலி தான். அப்பா ஒரு கம்பெனி சூப்பர்வைசர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
சரி சரி
ஸோ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வர காரணம் கண்டிப்பாக என்னோடய ஹார்ட் ஒர்க் தான், எங்கள் அப்பா அப்பா அம்மாவோட சப்போர்ட் தான்.
சரி, சரி,
ஸோ இதே மாதிரி என்னோட வர வரப்போகிற ஒய்ஃபும் சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும் போதும் சார்.
சரி, வெரி குட்.
வேறு எதுவும் எதிர்.
நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு வளர்ச்சியை பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. வளர்ச்சி, சரியான வருமானம், இது எல்லாமே பெண்களுக்கு பிடிக்கக்கூடிய குணம்தான். நிச்சயமாக மாசிலனுக்கு ஒரு அருமையான பெண் வந்து மனைவியாக உங்களுக்கு நல்ல மருமகளை உங்க வந்து சேரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ் மாசிலான், வயது இருபத்தி எட்டு, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர், கோவையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மாசிலான் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero four double two five three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் Dr Dhanalakshmi இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine six seven five five zero. M B B S மேலும் D N B பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் டாக்டராக இருக்கிறாங்க. மருத்துவ பணியில் உள்ள நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. Dr Dhanalakshmi நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சண்முகம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது நாற்பது. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven three four nine four. B E மேலும் M C A பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சண்முகம் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிபிஏ மேலும் எம்பிஏ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஓரு வயது முதல் இருபத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று புதுச்சேரி உப்பளம் ஓல்டு போர்ட்டில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி கவிதா ஜவஹர் மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி. தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிந்துஜா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கோவிந்தராஜ், அண்ணன் வெங்கட்ராகவன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல். ஓஹோ, சரி.
எனக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை.
சரி.
பெரிய பையனுக்கு திருமணம் ஆகிவிட்டது.
சரி.
இரண்டாவது பையன் வெங்கட்ராகவன்.
சரி.
என்னுடைய பொண்ணு வந்து சிந்துஜா தேவி.
சரி.
பிஏ முடிச்சுட்டு பத்து வருடங்களாக டிசிஎஸ் கம்பெனியில் அசோசியேட் மேனேஜராக பதவி உயர்வு பெற்றார்.
சரி. சரி. இது டிஸ் ஓகே.
மேற்படிப்பு படிக்கிறதுக்காக கனடா சென்றுள்ளார்.
சரி.
அவருக்கு அவருடைய தகுதி திறமைக்கும் ஏற்றாற்போல் தகுந்த வரன் யூஎஸ்ஏலையோ இல்லை கனடாவிலோ இருக்கின்ற மாதிரி தேவை.
சரி. சரி.
அவர் வந்து எல்லா வகையிலும் அனுசரித்து போகக்கூடியவர், எல்லாத்தையுமே பொறுப்புடன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்.
வெரி குட். சரி.
அவருக்கு தகுந்த வரன் அமைய வேண்டும்.
ஓகே.
மேலும் அவர் வந்து தாய் இல்லாத பெண், அவருக்கு கூடிய விரைவில் திருமணமாக வேண்டும். நாங்கள் வந்து இருபத்தி நாலு தெலுங்கு செட்டியார் இனத்தை சேர்ந்தவர்கள்.
சரி.
எங்களுக்கு தெலுங்கு செட்டியார் உட்பிரிவில் எதுவாக இருந்தாலும் சம்மதம்.
சரி, சொல்லுங்கள் வெங்கட்ராகவன், மாப்பிள்ளை எப்படி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என் தங்கச்சி நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா பார்த்துக்கணும், கேர் எடுத்து பார்த்துக்கணும்.
ஓகே, சரி
யூஎஸ்லேயோ இல்லை கனடாலேயோ போய் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு மாப்பிள்ளை.
சரி, ரைட், ஓகே. நிச்சயமாக சிந்துஜா தேவிக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் வந்து உடனடியாக உங்களுக்கு மாப்பிள்ளையாக, அவங்களுக்கு சிறந்த கணவனாக, உங்களுக்கு ஒரு சிறந்த தோழனாக அது மாதிரி வரணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜி சிந்துஜா தேவி, வயது முப்பத்தி ஐந்து, பிஏ முடித்தவர். கனடாவில் எம்பிஏ படித்துக் கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். சிந்துஜா தேவி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவெண் nine six nine one double five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kanchipuram Pachaiyappa சில்க்ஸின் பரிபூர்ணா. இது காஞ்சி பட்டின் பரிபூர்ணம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் ரேவந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero three eight zero four seven. B E mechanical படிச்சுட்டு சென்னையில் டெக்னிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ரேவந்த் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் காயத்ரி பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero seven three zero six one. M B B S பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் எம்டி ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டாக்டர் அல்லது இன்ஜினியர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் காயத்ரியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் மேலும் எம்எஸ்சி முடித்து டென்டல் சர்ஜனாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக யூகேவில் மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four. Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Pothys ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.